வேலண்டைன்ஸ் டே அப்பெல்லாம் ஒரு சீரியல் கில்லர் வந்து லவ்வர்ஸா இருக்கிற எல்லாருமே கொலை பண்ணுவான். அதே மாதிரி இங்க ஒலிவியான்ற பொண்ணு அவன் பாய் ஃப்ரெண்ட் கூட ரூம்ல இருக்கும்போது க்ளோஸ் டோர் ஓபன் பண்றா. அப்ப அந்த சீரியல் கில்லர் அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இதை பார்த்து அவ பயந்து டோரை க்ளோஸ் பண்றான். ஆனா அவன் டோரை உடைச்சிட்டு வெளியே வந்து கிராஸ் போ வச்சு அவளை சாவடிக்க பாக்குறான். அப்ப அங்கிருந்து அவளோட பாய் ஃப்ரெண்ட் அவன் கூட சண்டை போடுறான். ஆனா அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இவனால சமாளிக்கவே முடியல. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை அடிச்சுட்டு அந்த பில்டிங்கை விட்டு வெளியே ஓடி வராங்க. ஆனா அவன் இவங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு பின்னாடியே வரான். அப்ப இவங்க ஒரு பழைய பில்டிங்குள்ள என்டர் ஆகிட்டு அவன்கிட்ட தப்பிச்சிட்டோமா நினைக்கிறாங்க. அப்ப அந்த கில்லர் ஒலிவியாவோட கழுத்து நெரிச்சு சாவடிக்கிறதுக்காக வரான். அப்ப திரும்ப அவளோட பாய் ஃப்ரெண்ட் அவன் கூட சண்டை போட அவன் அடிக்கிற அடியில மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறான். இதான் டைம்னு ஒலிவியா அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடி போறா. இதனால அந்த சீரியல் கில்லர் அந்த பையனை விட்டுட்டு இவளை சேஸ் பண்ணிட்டே போறான். அவளும் அவன் கிட்ட இருந்து ஓடி போகும்போது கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுறா. அப்ப அவன் கத்தியால வெட்டுறதுக்காக கிட்ட வரும்போது கரெக்டா அந்த டைம் பேட்ரோல் போலீஸ் வராங்க. இதனால அந்த கில்லர் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுறான். அப்ப அங்க வர போலீஸ் அந்த கில்லர் எங்கன்னு தேடிட்டே இருக்காங்க. அப்ப ஒரு போலீஸ் ஆபீசருக்கு நியூஸ் வருது, சீரியல் கில்லரை புடிச்சிட்டோன்னு. அதனால அவனை ஐடென்டிஃபை பண்ண அந்த பொண்ணையும் கூப்பிட்டு போறாங்க. அப்பதான் ஒலிவியா பாக்குறா அவங்க அரெஸ்ட் பண்ண ஆளு இவளோட பாய் ஃப்ரெண்டுன்னு. இதனால அவ போலீஸ் கிட்ட நீங்க தப்பான ஆள் அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்றா. அப்போ ஒரு லேடி ஆபீசர் அவகிட்ட இவன் தான் அந்த மாஸ்க் போட்டுட்டு இருந்தான், இவன் கிட்ட தான் அந்த சீரியல் கில்லர் யூஸ் பண்ற கிராஸ் போ இருந்துச்சு, சோ அதனால தான் அவனை அரெஸ்ட் பண்ணிருக்கோம்னு சொல்லி அவனை விசாரிக்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அவனை பாக்கிறதுக்காக ஒலிவியாவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரா. அங்கேயே அந்த சீரியல் கில்லர் வந்து ஒரு போலீஸோட முதுகுல ஈட்டியை வச்சு குத்தி சாவடிக்கிறான். இன்னொரு போலீஸ் ஆபீசர் அங்கேயே வெட்டி சாவடிக்கிறான். ஃபைனலா இன்வெஸ்டிகேஷன் ரூம்குள்ள போயிட்டு அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டை சாவடிக்க பாக்குறான். அப்ப ஒலிவியா பக்கத்து ரூம்ல இருந்து கன்னை யூஸ் பண்ணி சுடுறா. அவ அங்க இருக்கிற ரூமை தாறுமாறா சுடுறதுனால பயந்து போன கில்லர் அந்த ரூமை விட்டு வெளியே ஓடி போறான். அதுக்கப்புறம் ஒலிவியா ரூம்குள்ள போயிட்டு அவ பாய் ஃப்ரெண்டோட லாக்கர் ரிலீஸ் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஸ்டேஷனை விட்டு வெளியே வராங்க. அப்ப ஸ்டேஷனுக்கு வெளியே இருக்கிற ஒரு பிளேஸ்ல வேலண்டைன்ஸ் டே ஃபெஸ்டிவல் நடக்கிறதுனால நிறைய பேர் ரோட்ல இருக்காங்க. இதை பார்த்து ரெண்டு பேரும் அவங்க கிட்ட தப்பிக்கிறதுக்காக அதுக்குள்ள என்டர் ஆகுறாங்க. ஆனா அங்க வர சீரியல் கில்லர் அங்க இருக்கிறவங்களையும் சாவடிச்சிட்டே இருக்கான். இதை பார்த்த ஒலிவியா இதுக்கு மேல அவனை விட்டா எல்லாருமே அவன் சாவடிச்சிருவான்னு அவன் கூட சண்டை போடுறது ரெடி ஆகுறாங்க. அப்ப திரும்பவும் ரெண்டு பேரும் கில்லர் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதுல கில்லர் அடிச்ச அடியில அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் கீழே விழுறான். அவனை கத்தி வச்சு குத்துறதுக்காக வரப்போ ஒலிவியா அந்த கில்லரோட தலையில அடிக்கிறா. அதனால அவனுக்கு பயங்கரமா பிளட் வருது. ஆனாலும் அவன் அவளை சாவடிக்கிறதுக்காக கழுத்து நெரிக்கிறான். இதை பார்த்து அந்த பையன் பக்கத்துல இந்த கில்லரோட கத்தியை வச்சு அவன் முதுகிலேயே சொருகி அவனை சாவடிக்கிறான்.